Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal வாயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் உங்களுடைய ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். எனவே உங்களுக்கு விருப்பமான ராசியை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் rasi palangal அல்லது உங்களது நண்பர்களின் ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி 12 ராசிகளுக்கு உண்டான தனித்தனி லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி பரிபூர்ண அருளை, இறைவனுடைய அருளை அனைவருமே பெற்று வாழ்வில் சிறந்த ஐஸ்வர்யங்களை பெற முடியும் என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவரும் இந்த இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய 4 கிரகங்களும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானும் ராசியிலேயே கேது பகவானும் அமர்ந்துள்ளனர். 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல அழைப்புகள், நல்ல ஒரு தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தினமாக உங்களுக்கு மாற்றித்தர இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியில் இன்றைய தினம் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் மூலமாக கூட இருக்கலாம். எனவே பெரும்பாலானவர்கள் இன்றைய தினம் ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய நல்ல ஒரு இல்வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு தக்க தருணத்துல தோள் கொடுத்து உதவக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் பணம் செலவாகலாம். உங்களது உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தாலும் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் காரணமாக நீங்கள் கொஞ்சம் பணம் செலவிடக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படலாங்க. ஆனா நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலைகள் அமையாது. உங்களுடைய பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க.
நீங்க முன்கூட்டியே ஏதாவது பயணங்களுக்கான திட்டங்களை ஏற்படுத்தி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிலருடைய உடல் ஆரோக்கியம் காரணமாக அந்த திட்டங்கள் வந்து தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஆனால் அலைச்சல்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயகமான சூழ்நிலை ஏற்படும் என்பதால் நீங்கள் எந்த விதமான கவலைகளும் பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல அனுபவங்களும் நல்ல ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களது காதலர்கள் கண்டிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் குறித்து அதிகமாக கவலைப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ஃபேமிலி குறித்த தகவல் இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது காதலருக்கு கொஞ்சம் வருத்தப்பட வைக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். ஆனாலும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாகவே அமையுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வியாபாரத்தில் வந்து புதிய புதிய ஐடியாக்களுக்கு பாசிட்டிவான நல்ல ஒரு பதில் நீங்கள் தெரிவிக்க வேண்டியது உங்கள் பார்ட்னருக்கு ரொம்ப அவசியம். எனவே அதன் மூலமாக உங்களது வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய புதிய ஐடியாக்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடின உழைப்பின் மூலமாகத்தான் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நிஜமாக்க முடியும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களுடைய பிசினஸ் நிலையை வெற்றி பெற செய்ய உங்களுக்கு என்ன சாவி அப்படின்னு கேட்டீங்கன்னா கடின உழைப்பு மட்டும்தான். அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்க பணிகளில் கொஞ்சம் ஆர்வம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது நீங்க அதை மீட்டெடுக்க முடியும் என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நாள் முடிவில் இன்றைய தினம் உங்களது நெருக்கமான ஒருவருடன் நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. அதனால நீங்க ரொம்ப அப்செட் ஆகக்கூடாது. உண்மையிலேயே வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் மாறிவிடும் என்பதை நினைவில் கொண்டு கொஞ்சம் உங்களது மனதை தேற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் உடல் நலம் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது பெரிய அளவில் பாதிக்கல இருக்காது. உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு தேவதையை நீங்கள் சந்தித்தது போன்ற உணர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இல்வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் அனுபவபூர்வமாக அதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது, நமது பொதுவான ராசி பலன்களை நான் தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல பிளான்களை ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமாக இருக்கும். ஸோ அது முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு நாள் முன்னாடியே கிடைக்கிறதுனால நமது ராசி பலன்கள் நீங்க உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்கு ஏதுவாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால இரண்டாவது என்ன பெனிஃபிட்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். ஸோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது, கமெண்ட் பண்றது, மேலும் லைக் பட்டன் அழுத்துறது மூலமா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் என்கரேஜ் கொடுக்கும் நண்பர்களே. எனவே அதை தாராளமாக செய்யலாம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு லைட் எல்லோ கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இளம் மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லைக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது துலாம் ராசி அன்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் தைரியமாக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் காரணமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் இருக்குங்க. உங்க சிந்தனைகள் இன்னைக்கு வித்தியாசமான அணுகுமுறையில் இருக்கும். வித்தியாசமான சிந்தனைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை உங்களது வாழ்வில் கொண்டு வர உதவிகரமாக அமைத்து தரும் நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது வாகன பழுதுகளை நீங்கள் சீர் செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. ஏதாவது வண்டி வாகனங்களில் பழுதுகள் இருந்து வந்திருந்தது அப்படின்னா அதையெல்லாம் சரி செய்து நீங்கள் பழுது நீக்கி இன்றைய தினம் உங்களது வாகனத்தை இயக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கு. இந்த தினம் வியாபாரத்தில் நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் சரி, அந்த பிளான்களுக்கு நீங்கள் திட்டமிட்டு செயல்பட முடியும் என்பதால் உங்களுக்கு வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்கள் பிளான்களுக்கு செயல்படியில் வெற்றிகள் உண்டு. எனவே நீங்கள் எந்த விதமான பிளான்களையும் இன்றைய தினம் வியாபாரம் சம்பந்தமாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உங்களால் அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இது வரைக்கும் மறைமுகமாக இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு வெளிப்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சி, செல்வாக்கு, புகழ் ஆகியவை கூடக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் உங்க ஆபீஸ்ல இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளை நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களை உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் பற்றி இன்றைய தினம் உங்க மனசுல இருந்து அதிகமான சிந்தனைகள் ஓடிட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு செயல்பாடுகள்ல வேகம் தேவையே இல்லை, விவேகமா செயல்படுறதா ரொம்ப முக்கியம். ஸோ அதை மனசுல கருத்துல கொள்ளுங்க. இன்றைய தினம் நீங்கள் விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா சிறப்பாக உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். மேலும் உங்களுக்கு சாதகமாக அனைத்து சூழ்நிலைகளையும் உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு மீதான மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது செயல்பாடுகள் இன்றைய தினம் அமையும். எனவே செல்வாக்கான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியமாக, அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். நீங்கள் இப்படியே வீடியோ பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா என்னுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் நான் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக அது அமையும் நண்பர்களே. ஸோ லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். ஒருவேளை அவங்களுடைய ராசி வேறையாக இருந்தது அப்படின்னா, இந்த ராசி இல்லை அப்படின்னா நீங்கள் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் சரி, அல்லது நண்பர்கள் பார்க்கணுன்னாலும் சரி, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களும் நீங்கள் கீழே இருக்க இந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஸோ அனைவரும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய தின சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். Thank you friends, have a wonderful day.